நம்ம நிறைய பேருக்கு ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது எப்படியாவது நம்மளும் ஒரு கலெக்டர் ஆகணும், அதே மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்னு கனவு இருந்திருக்கும். இந்த சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு யாரெல்லாம் தான் மேலே நம்பிக்கை வச்சு தன்னம்பிக்கையோட அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ அவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணிட்டு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ரெகுலர் ஆர் டிஸ்டன்ஸ் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒம்பது பேப்பரில் ரெண்டு பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள். இந்த ரெண்டு பேப்பரில் நீங்கள் எலிஜிபிள் ஆனால் மட்டும்தான் மீதமுள்ள ஏழு பேப்பர் வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. யாரெல்லாம் இந்த சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு கன்சிடென்சியாக வந்து படிக்காங்களோ, அவங்களுடைய ஸ்கில்லை நல்லா டெவலப் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம நிறைய பேருக்கு ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது எப்படியாவது நம்மளும் ஒரு கலெக்டர் ஆகணும், அதே மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்னு கனவு இருந்திருக்கும். பட் படித்து முடிச்சதுக்கப்புறமா இந்த எக்ஸாமுக்கு அதே மாதிரி நம்ம கனவுக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் ரொம்ப கம்மி தான். இதையெல்லாம் தாண்டி ஸ்கூல் படிக்கும்போதும் காலேஜ் படிக்கும்போதும் படித்து முடிச்சதுக்கப்புறமா UPSC நடத்தக்கூடிய இந்த சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு யாரெல்லாம் தான் மேலே நம்பிக்கை வச்சு தன்னம்பிக்கையோட அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ அவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணிட்டு ஒரு மாவட்டத்தில் கலெக்டராக வந்து பதவியில் அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் UPSC எக்ஸாம் பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதி என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, இன்டர்வியூ வந்து எப்படி இருக்கும், இந்த எக்ஸாம் நம்ம பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மதிப்பெண்கள் அடிப்படையில் நீ உங்களுக்கு IAS, IPS, IFS, IRS இந்த மாதிரி பல்வேறு பதவிகள், தலைமை பதவி வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ரெகுலர் ஆர் டிஸ்டன்ஸ் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம், அப்ளை பண்ண முடியும். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் UPSC எக்ஸாமுக்குன்னு சொல்லி ஒரு பேட்டர்ன் இருக்குது. கிட்டத்தட்ட மூணு ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸு, ரெண்டாவது மெயின்ஸு, மூணாவது நேர்காணல். ஸோ ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் நமக்கு அப்ஜெக்டிவ் டைப்பு தான். ஒரு கொஸ்டின் நாலு ஆப்ஷன் இருக்கும். அந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சரோ அதை நம்ம ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரிலிம்ஸில் வந்து நமக்கு ரெண்டு பேப்பர் இருக்குது. ஸோ ரெண்டு பேப்பரில் ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து சிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து கேட்பாங்க. இதில் வந்து மைனஸ் மதிப்பெண்கள் வந்து உண்டு. அதே மாதிரி ரெண்டாவது பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸு, ரீசனிங், சைக்காலஜி இந்த மாதிரி அறிவு கூ அறிவு கூர்மை சார்ந்த வினாக்கள் இருக்கும். இதுலையுமே வந்து நம்ம கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் நம்ம அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் மெயின்ஸை பொறுத்த மட்டும் நம்ம தமிழில் அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஸோ நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னே வந்து அட்டம்ப்ட் பண்ண மாட்டாங்க, அட்டம்ப்ட் கொடுக்க மாட்டாங்க.
பட் UPSC எக்ஸாமுக்கு யாரெல்லாம் அட்டம்ப்ட் கொடுத்துட்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒனுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ அவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னில் வந்து பாஸ் பண்ணுறாங்க. பட் தொடர்ந்து கண்டினியூவாக அந்த UPSC எக்ஸாமுக்கு அவங்க அட்டம்ப்ட் கொடுக்காங்க அப்படின்னா UPSC எக்ஸாமில் அவங்களால கிளியர் பண்ண முடியும். ஸோ ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரெண்டு பேப்பர் இருக்குது. ஒன்று ஜிஎஸ், ரெண்டாவது சிசெட். ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் ஜென்ரல் ஸ்டடீஸு, அதுக்குன்னு சொல்லி பாடத்திட்டம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். சிசெட்டை பொறுத்த மட்டும் மேக்ஸு, ரீசனிங், ஆப்டிடியூட்டு இந்த வினாக்கள் இருக்கும். இது நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரிலிம்ஸ் வந்து நமக்கு ஒரு எலிஜிபிள் மார்க் மட்டும்தான். இந்த ப்ரிலிம்ஸில் நம்ம கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டமாக மெயின்ஸுக்கு வந்து நம்ம அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஓவரால் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸில் வந்து ஒரு பத்தாயிரம் பேர் தான் வந்து பாஸ் பண்ணுவாங்க. இது வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், மேபி இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லைனா டிக்ரீஸ் ஆகலாம். ஸோ பத்து லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. ப்ரிலிம்ஸில் ஆவரேஜாக ஒரு பத்தாயிரம் பேரோ இருபதாயிரம் பேரோ வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணுவாங்க. ஸோ மெயின்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒம்பது பேப்பர் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ஒம்பது பேப்பருமே வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, அதாவது நம்ம ஸ்கூல் காலேஜில் எஸ்ஏ டைப்பில் நம்ம ஆன்சர் கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஒம்பது பேப்பருமே வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பு. இதில் ரெண்டு பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எலிஜிபிள் டெஸ்ட்டு, ரெண்டு பேப்பர் வந்து விருப்ப பாடம், அதாவது ஆப்ஷனல் பேப்பர்னு சொல்லுவாங்க. அந்த பேப்பரை நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் ஒம்பது பேப்பர் இருக்குது அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு பேப்பர் வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு அப்படின்னா தமிழ் பாடத்துலேருந்து நமக்கு வினாக்கள் இருக்கும், அதை நம்ம எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து எஸ்ஏ டைப்பு தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கிலீஷு, ஓவரால் இந்தியா ஃபுல்லாக இங்கிலீஷ் வந்து காமன். ஸோ அந்த பேப்பர் வந்து நம்ம கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாலு பேப்பர் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த நாலு பேப்பருக்குனே சொல்லி தனியாக சிலபஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிக்கும்போது ஈஸியாக இந்த பேப்பரில் வந்து நம்ம கிளியர் பண்ண முடியும். ஸோ ஒவ்வொரு பேப்பருக்குமே வந்து இரநூத்தி ஐம்பது மதிப்பெண்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பேப்பர் ஆறு அண்ட் அண்டு ஏழு, பேப்பர் சிக்ஸ் அண்டு செவன், இந்த ரெண்டு பேப்பருமே வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் பேப்பர். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம காலேஜ் படிக்கும்போது நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜர் சார்ந்த பாடத்தை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கெமிஸ்ட்ரி அப்படின்னா கெமிஸ்ட்ரி எடுத்துக்கலாம், பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னா அதை எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னா அந்த பாடத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குன்னு சொல்லி தனியாக சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸுக்கு நீங்கள் அடாப்ட் ஆகி படிக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஒம்பது பேப்பரில் ரெண்டு பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள். இந்த ரெண்டு பேப்பரில் நீங்கள் எலிஜிபிள் ஆனால் மட்டும்தான் மீதமுள்ள ஏழு பேப்பர் வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. உங்களுக்கான ஸ்கோரிங் மதிப்பெண்கள் இந்த ஏழு பேப்பரை பொறுத்து தான் உங்களுக்கு அமையும். ஸோ ப்ரிலிம்ஸ் ப்ரிலிம்ஸில் வந்து பத்து லட்சம் பேர் அட்டம்ப்ட் கொடுக்காங்க. அதில் பத்தாயிரம் பேர் வந்து எலிஜிபிள் ஆகிறாங்க. இந்த பத்தாயிரம் பேர் மெயின்ஸில் வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. மெயின்ஸில் பத்தாயிரம் பேர்த்தில் ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்டர் பண்ணி அடுத்து நேர்காணல் வந்து போவாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ப்ரிலிம்ஸ் வந்து நீங்கள் எல்லாருமே ஓவரால் இந்தியா ஃபுல்லாக இங்கிலீஷில் மட்டும்தான் நம்ம அட்டம்ப்ட் கொடுக்க முடியும். பட் மெயின்ஸை பொறுத்த மட்டும் நம்ம தமிழ்நாடு அப்படின்னா அந்த லாங்குவேஜில் வந்து நம்ம அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். பட் ஒரு சில வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கிலீஷில் ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மெயின்ஸை பொறுத்த மட்டும் நம்ம எழுதக்கூடிய வார்த்தைகள் தெளிவாக இருக்கணும். நம்ம அந்த வினாவுக்கு சரியான பதில் மட்டும்தான் கொடுக்கணும். சும்மா நம்ம ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது கதை அடித்த மாதிரி கதை அடித்தோம் அப்படின்னா அங்கே பாஸ் பண்ண முடியாது. ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் ஒரு வினாவுக்கு என்ன பதிலோ அந்த பதிலை மட்டும் நம்ம கரெக்டாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக மெயின்ஸை வந்து கிளியர் பண்ணிடலாம். அதே மாதிரி நேர்காணலை பொறுத்த மட்டும் இன்டர்வியூவை பொறுத்த மட்டும் நம்ம என்ன படிச்சிருக்கோம், நம்ம பேக்ரவுண்ட் என்ன, நம்ம ஏன் ஐஏஎஸ் பதவி வந்து கேட்கோம், ஐபிஎஸ், IRS, IFS இந்த மாதிரி பல்வேறு தலைமை பதவிகள் இருக்குது. இந்த பதவிக்கு நம்ம சூட்டபுளாக இருக்கோமா, நம்மளுடைய லேங் லாங்குவேஜ் அது மட்டும் இல்லாமல் ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே இந்த இன்டர்வியூவில் வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ இந்த இன்டர்வியூ செஷனை பொறுத்த மட்டும் ஆஃப் அன் அவர் இருக்கும், ஒன் ஹவர் இருக்கும், டுவெண்ட்டி நிமிட்ஸ் இருக்கும். ஸோ அது ஒவ்வொருத்தருடைய ப்ரெசன்டேஷனை பொறுத்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகும். ஓகே, ஸோ ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் ப்ரிலிம்ஸுன்னு சொல்லி தனியாக சிலபஸ் இருக்குது, அதை நம்ம பேஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். மெயின்ஸை பொறுத்த மட்டும் அதுக்குன்னு சொல்லி தனியாக சிலபஸ் இருக்குது, அதை நம்ம பேஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இன்டர்வியூவை பொறுத்த மட்டும் UPSC எக்ஸாமாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பதவி. ஸோ UPSC எக்ஸாம் அப்படின்னு பார்க்கும்போது ஓவரால் இந்தியாவில் நம்ம போட்டி போட போகிறோம். ஒரு கலெக்டர் பதவி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நிறைய விஷயங்களை வந்து தெரிகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு மாவட்டத்தில் நம்ம ஒரு தலைமை பதவியில் அதுவும் கலெக்டரை நம்ம அமர போகிறோம் அப்படின்னா பல்வேறு விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சதை விட நமக்கு அதிகமாக தெரியும் போது மட்டும்தான் நமக்கு கீழே உள்ள சக அதிகாரிக்கு வந்து ஒரு முன் முன் உதாரணமாக வந்து இருக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது UPSC எக்ஸாமுக்கு ஒன்ஸ் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிக்கணும். ரெண்டாவது, டெய்லியுமே வேர்ல்டு லெவலில் நம்ம இந்தியாவில் உங்கள் நம்ம ஸ்டேட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாடு அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, கேரளாவில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருந்து போகிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் பொங்கல் ஏன் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம், ஓணத்தை வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏன் செலிப்ரேட் பண்ண மாட்டேங்காங்க, அதே மாதிரி கேரளா மக்கள் வந்து ஏன் ஓணத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பல்வேறு வினாக்கள் நம்மளுடைய ஆளுமை திறனை வந்து சோதிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாமே தெரிஞ்ச ஒரு நபர் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த UPSC எக்ஸாமை வந்து ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஸோ இந்த எக்ஸாம் ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா யாரெல்லாம் இந்த சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு கன்சிடென்சியாக வந்து படிக்காங்களோ, அவங்களுடைய ஸ்கில்லை நல்லா டெவலப் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது மற்றவங்க நம்ம ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ ஜீப் கெஸ்ட்டாக வரும்போது அவங்கள பார்த்து நமக்கு ஒரு இன் இன்ஸ்பிரேஷன் வந்து வரும். பட் அதையெல்லாம் தாண்டி அந்த எக்ஸாமை நம்ம எப்படி கிளியர் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும் போது மட்டும்தான் ஈஸியாக வந்து அந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த UPSC கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகிட்டு நம்ம படிக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த UPSC எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசோகா பேஜ் வந்து நம்ம வந்து கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். இந்த அசோகா பேஜை பொறுத்த மட்டும் ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைடன்ஸ் வந்து கொடுப்போம். ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் எல்லாமே இங்கிலீஷில் வந்து இருக்கும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மெயின்ஸை பொறுத்த மட்டும் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தமிழ்லையும் ப்ரெசன்டேஷன் எடுத்துக்கலாம், அதே மாதிரி இங்கிலீஷ்லையும் நீங்கள் வந்து ப்ரெசன்டேஷன் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெய்லியுமே வந்து news paper Hindu Tamil, Dinamani, so overall இந்தியாவில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, ஸோ நம்ம நாட்டுக்கும் மற்ற நாட்டுக்கும் உள்ள உறவு முறைகள் என்ன, ஜியாகிரபி, எக்கனாமிக், இந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த அசோக பேஜில் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய குழந்தைக்கு ஸ்கூல் படிக்காங்க, காலேஜ் படிக்காங்க, UPSC எக்ஸாம் அட்டன் பண்ணணும், கிளியர் பண்ணணும், நானும் கலெக்டர் ஆகணும், IPS அதிகாரி ஆகணும் அப்படின்னு ட்ரீம் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் குழந்தைய நம்முடைய அகாடமியில் வந்து ஜாயின் பண்ண வைக்கலாம். எல்லாமே வந்து full and fully online mode தான். ஸோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் UPSC எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்குறவங்க ரொம்ப கம்மி தான். பட் கேரளா ஸ்டேட்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டென்த்து படிக்கும்போதே, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த UPSC எக்ஸாமுக்கு வந்து ஈஸியாக அட்டம்ப்ட் பண்ணுறாங்க, அதாவது படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒன்ஸ் டுவெல்த்து முடிச்சுட்டு டிகிரி படிக்கும்போதும் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க. டிகிரி படித்து முடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் வந்து கிளியர் பண்ணி போகிறாங்க. ஸோ மற்ற ஸ்டேட்டை விட கேரளா ஸ்டேட்டை எடுத்தீங்க அப்படின்னா ஒரு போட்டித் தேர்வுக்கு அட்வான்ஸாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க. அதனால மட்டும்தான் கேரளா மாணவ மாணவிகள் பல்வேறு பதவியில் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் படிக்காங்க, காலேஜ் படிக்காங்க அப்படின்னா ஸ்கூல் பாடத்தை தாண்டி காலேஜ் பாடத்தை தாண்டி ஸ்கூல் அண்டு காலேஜை பொறுத்தப்பட்டில் ஸ்கூல் படிக்கும் அப்படின்னா காலேஜில் நம்ம என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கணுமோ அதுக்கு வந்து மார்க் தேவை. பட்டு காலேஜ் லைஃப்பை பொறுத்த மட்டும் நம்ம ஜஸ்ட்டு பாஸ் ஆனால் போதும். ஏதாவது ஒரு டிகிரி உங்கள் குழந்தைங்க கையில் இருக்கா அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஸோ இந்த எக்ஸாமுக்கான சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ ப்ரிலிம்ஸும் ரொம்ப ஈஸி தான், மெயின்ஸும் ரொம்ப ஈஸி தான், இன்டர்வியூமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஓகே, ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தன்னம்பிக்கையோட இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.
மேலும் இந்த UPSC exam பற்றின ஃபர்தரான வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே வந்து பார்க்க போகிறோம். அது எல்லாம் வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை IAS, IPS, IRS கனவோடு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் படித்து பயன்பெறட்டும்.